நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. சென்னையில் உள்ள ஒரு கல்லூரியில் 4 வருஷம் ஒன்றா படித்தவங்க தான் கபிலன், பாஸ்கர், டேனியல் மற்றும் அன்வர். கல்லூரியோட இறுதித் தேர்வு முடிஞ்சது பிறகும் 4 பேரும் ஒன்றா போய் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்றதா முடிவு பண்ணுறாங்க. 4 பேரும் தங்களால் முடிஞ்ச பணத்தை அவங்கவுங்க கொஞ்சம் கொஞ்சமாக கலெக்ட் பண்ணிடுறாங்க. இறுதித் தேர்வு முடிஞ்சதுக்கப்புறம் அன்னைக்கு மத்தியானம் பக்கத்தில் இருக்கிற ஒரு விடுதிக்கு 4 பேரும் போகிறாங்க. தங்களுக்கு பிடிச்சமான உணவை வரவழைச்சி மகிழ்ச்சியாக சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்போது, டேய் பாஸ்கர், நம்ம 4 பேருக்குள்ளே ஒரு பந்தயம் வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கபிலன் சொல்ல, என்ன பந்தயம்டான்னு சொல்லி பாஸ்கர் கேட்டான். இன்னைக்கு தேதி வந்து ஏப்ரல் 4. நம்ம 4 பேரும் 30 வருஷம் கழித்து இதே தேதியில் இந்த ஹோட்டலுக்கு வரணும். நம்ம 4 பேரில் யார் நிறையா சம்பாதிக்கிறாங்க பார்க்கணும். 30 வருஷம் கழித்து இதே தேதியில் நம்ம 4 பேரில் யார் கடைசியாக இங்கே வராங்களோ அவங்க மற்ற 3 பேருக்கும் ட்ரீட் வைக்கணும். இதுதான் பந்தயம், சரியா அப்படின்னு சொல்லி கபிலன் கேட்க, சரிடா மச்சான், பந்தயத்துக்கு நான் ரெடி அப்படின்னு சொல்லி பாஸ்கர் சொல்லிடுறான். டே மச்சான், பந்தயத்துக்கு நானும் ரெடிடான்னு சொல்லி டேனியல் சொல்ல, இந்த பந்தயத்துக்கு நானும் ரெடின்னு சொல்லிட்டு அன்வரும் சொல்லிடுறான். மீதமுள்ள 10 ரூபாயை கொடுக்கறதுக்காக அங்கே வந்த உணவு விடுதி ஊழியர் பிரபு இவங்க 4 பேர் வச்சு பேசுகிறத வந்து கேட்டுக்கிட்டு இருந்தார். 30 வருஷம் கழிச்சு இதே ஹோட்டலில் நான் வேலை செஞ்சால் கண்டிப்பாக நானும் உங்களை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீதமுள்ள 10 ரூபாயை அவங்கள்ட்டே வந்து கொடுக்குறாரு. மிச்ச 10 ரூபாயை நீங்களே வச்சுக்கோங்கண்ணா அப்படின்னு சொல்லி டேனியல் சொல்ல, 4 பேரும் மகிழ்ச்சியாக அந்த உணவை விடுதியிலிருந்து விடைபெற்று போகிறாங்க. கபிலனோட அப்பா இடம் மாற்றத்தினால அவங்களோட குடும்பத்தோட டெல்லிக்கு போயிட்டாங்க. டேனியல் தொழில் ரீதியாக மும்பைக்கு போயிடுறான். அன்வர் வெளிநாடுக்கு போயிடுறான் வேலைக்காக. பாஸ்கர் மட்டும்தான் இப்போ சென்னையில் பல்கலைக்கழகத்தில் மேற்படிப்பு படித்தான். நாட்கள் அப்படியே போகுது, மாதங்கள் உருண்டோடுது, ஆண்டுகளும் பல கடந்துருது. 30 வருஷம் முடிஞ்சே போயிடுது. அப்புறம் அந்த ஆண்டுகளில் அந்த நகரத்தில் மாற்றங்கள் தேரோட்டமாக ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிடலாம். நிறைய மாற்றங்கள் வந்துருச்சு. நகரத்தோட மக்கள் தொகை பெருக ஆரம்பிச்சிருச்சு. சாலை விதிகள் விருந்தன, மேம்பாலங்கள் பெருகுச்சு, பெரிய கட்டிடங்கள் நகரத்தோட தோற்றத்தையே மாற்றுச்சு. இப்போது அந்த ஹோட்டல் வெறும் ஒரு ஹோட்டல் அல்ல, ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலாக உருமாறி இருந்த நிலையில் அந்த ஹோட்டல் ஊழியராக இருந்த பிரபு இப்போ அந்த நட்சத்திர ஹோட்டலோட உரிமையாளராகவே மாறிட்டார் அப்படின்னா பார்த்துக்குங்களேன். 30 வருஷம் கழிஞ்சதுக்கப்புறம் அவங்க 4 பேரும் எதிர்பார்த்தா அந்த ஏப்ரல் 4ஆம் தேதியும் வந்துருச்சு. அன்றைக்கி காலையில் கரெக்டாக மணி 8:30 ஆச்சு. அந்த ஹோட்டல் வாசலில் ஒரு சொகுசு கார் வந்துச்சு. கபிலன் கார்லேருந்து இறங்கி ஹோட்டலுக்கு உள்ளே போய் நடக்க ஆரம்பிச்சிடறான். கபிலன் இப்போது 5 நகைக்கடைங்களுக்கு உரிமையாளராக இருக்கான். ஹோட்டல் உரிமையாளர் பிரபுவை அடைஞ்ச கபிலன் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டே புன்னகையை பரிமாறிக்கொண்டனர். சார், பாஸ்கர் சார், உங்களுக்காக ஒரு மாதத்துக்கு முன்னாடியே டேபிள் புக் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி கபிலன்ட்ட ஹோட்டல் உரிமையாளர் பிரபு சொன்னார்.
4 பேரில் முதல் ஆளாக வந்ததால் இன்றைய பில் கட்ட வேண்டிய அவசியமில்லை என்று கபிலன் மகிழ்ச்சி அடைந்தான். ஒரு மணி நேரத்தில் அன்வர் வந்தான். அன்வர் இப்பொழுது ஒரு பெரிய பில்டர். வயதிற்கேற்ப இப்போது மூத்த குடிமகன் போல காட்சியளித்தான் அன்வர். இப்போது கபிலனும் அன்வரும் பேசிக்கொண்டு மற்ற நண்பர்களுக்காக காத்து கொண்டிருந்தனர். மூன்றாவது நண்பரான டேனியல் அரை மணி நேரத்தில் அந்த நட்சத்திர ஹோட்டலுக்கு வந்தான். அவனிடம் பேசியதில் அவன் மிகப்பெரிய தொழிலதிபராக இருப்பது தெரிய வந்துச்சு. 3 நண்பர்களின் கண்களும் திரும்ப திரும்ப வாசலுக்கே போய்க் கொண்டிருந்தது. பாஸ்கர் எப்போதுதான் வருவான் என்ற ஆர்வத்துடன் அவர்கள் 3 பேரும் காத்து கொண்டிருந்தனர். சார், பாஸ்கர் சார் எனக்கு மெசேஜ் அனுப்பியிருக்காரு. அவர் வர கொஞ்சம் நேரமாகுமா? உங்களுக்கு வேண்டிய காலை உணவை ஆர்டர் பண்ணி சாப்பிட சொல்லியிருக்காரு என்று சொல்லிவிட்டு ஹோட்டல் உரிமையாளர் பிரபு சென்று விட்டார். அந்த 3 நண்பர்களும் தங்களுக்கு வேண்டிய காலை உணவை வரவழைத்து சாப்பிட்டு மகிழ்ந்தனர். அன்று அந்த நட்சத்திர ஹோட்டலில் வேற யாரையும் சாப்பிட அனுமதிக்கப்படவில்லை. ஹோட்டலின் அனைத்து ஊழியர்களும் இந்த 4 நண்பர்களுக்கு மட்டுமே சேவைகள் செய்ய வேண்டும் என்றும் உத்தரவும் போடப்பட்டிருந்தது. 30 வருடங்கள் கழித்து ஒருவரை ஒருவர் சந்தித்ததில் மூவரும் மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்தனர். ஒருவரை ஒருவர் புகழ்ந்தும் இகழ்ந்தும் பெருமையும் கேலியுமாக சில்லறைகள் சிதறல்கள் மீண்டும் அந்த ரம்மியான இடத்தை மேலும் ரம்மியாக்கியது. இப்போது மூவருக்கும் பாஸ்கரின் மீது கோபம் வரத் தொடங்கியது. மூவருக்கும் பாஸ்கரை பற்றிய தகவல்கள் எதுவுமே தெரியாத இருந்தது. பல மணி நேரமாகியும் பாஸ்கர் அங்கு வரவில்லை. சார், மறுபடியும் பாஸ்கர் சார் எனக்கு மெசேஜ் அனுப்பியிருக்காரு. உங்கள் 3 பேரையும் மதிய உணவு ஆர்டர் பண்ணி சாப்பிட சொல்லியிருக்காரு. நீங்கள் சாப்பிட்டு முடிச்சதும் பில் கட்டுறதுக்கு உள்ளே வந்துடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வேலை அதிகமாக இருந்ததுனால லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்காரு என்று ஹோட்டல் உரிமையாளர் பிரபு சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். அந்த 3 நண்பர்களும் தங்களுக்கான வேண்டிய மதிய உணவையும் வரவழைத்து சாப்பிட்டு மகிழ்ந்தனர். மாலை 5 மணி ஆயிடுது. அப்போதும் பாஸ்கர் அங்கு வரவே இல்லை. இதனால் பாஸ்கர் மீது மிகுந்த கோபமடைந்த மற்ற 3 நண்பர்களும் அங்கிருந்து கிளம்பிச் செல்ல ஆரம்பித்தார்கள். அப்போது ஒரு அழகிய இளைஞன் காரிலிருந்து இறங்கி கனத்த மனதுடன் புறப்பட தயாரான அந்த 3 நண்பர்களிடம் சென்றபோது 3 பேரும் அந்த இளைஞனையே பார்த்து கொண்டிருந்தனர். அந்த இளைஞனின் புன்னகையும் பல்வரிசையும் பழைய பாஸ்கரை அவர்கள் கண் முன்னே கொண்டு வந்து நிறுத்தியது. நான் உங்களின் நண்பன் பாஸ்கரின் மகன் முகேஷ். இன்னைக்கு நீங்கள் வருவதை பற்றி அப்பா ஏற்கனவே என்கிட்ட சொல்லியிருந்தார். இந்த நாளுக்காக ஒவ்வொரு வருடத்தையும் எண்ணி காத்து கொண்டிருந்தார். ஆனால் 6 மாதத்துக்கு முன்னாடி திடீர்னு ஏற்பட்ட மாரடைப்பால் அப்பா இறந்துட்டார். என்ன அவர் உங்களை தாமதமாக சந்திக்க சொன்னார். அவர் இறந்துட்டாரு அப்படின்ற செய்தி உங்களுக்கு தெரிஞ்சா நீங்கள் 3 பேரும் சந்தோஷமாக சிரித்து பேச மாட்டீங்க, மகிழ்ச்சியாக சாப்பிட மாட்டீங்க என்று அப்பா நினைத்தார். அதனால தான் என்னை தாமதமாக உங்களை சந்திக்க சொன்னார். அவர் சார்பாக உங்கள் 3 பேரையும் கட்டி தழுவ சொன்னார் என்று சொல்லிவிட்டு முகேஷ் தன்னுடைய இரு கைகளையும் விரித்தான். அந்த 3 நண்பர்களும் கண்களில் கண்ணீருடன் முகேஷை கட்டி தழுவி கொண்டனர். இந்த காட்சியை சுற்றியிருந்த அனைத்து ஊழியர்களும் ஆர்வமுடன் பார்த்து நெகிழ்ச்சி அடைந்தார்கள். என் அப்பா கல்லூரியில் பேராசிரியராக இருந்தார். என்னையும் நல்லாக படிக்க வச்சார். இன்னைக்கு நான் அரசு மருத்துவமனையில் பொதுநல மருத்துவராக இருக்கேன் என்று முகேஷ் சொல்லி முடித்தான்.
பாஸ்கர் மற்றும் முகேஷை பற்றிய தகவல்கள் ஹோட்டல் உரிமையாளர் பிரபுவுக்கு இதற்கு முன்பாகவே நன்றாக தெரியும். பாஸ்கரின் இறப்பு செய்தி அந்த 3 நண்பர்களுக்கும் தெரிந்தால் மகிழ்ச்சியாக இருக்க மாட்டார்கள் என்று எண்ணி ஹோட்டல் உரிமையாளர் பிரபுவும் இந்த உண்மையை மூடி மறைத்து விட்டார். பின்பு பிரபு முன்வந்து நண்பர்கள் 3 பேருக்கும் ஆறுதலும் கூறினார். 30 வருடங்களுக்கு பிறகு அல்ல, 30 நாட்களுக்கு ஒரு முறை இந்த ஹோட்டலுக்கு நீங்கள் மீண்டும் மீண்டும் சந்திக்க வாருங்கள். ஒவ்வொரு முறையும் என் சார்பாக உங்கள் 3 பேருக்கும் ஒரு பெரிய விருந்து நடக்கும் என்று ஹோட்டல் உரிமையாளர் பிரபு சொன்னார். இதை கேட்டதும் அங்கிருந்த அனைத்து ஊழியர்களுமே மிகவும் ஆச்சரியப்பட்டார்கள். முகேஷ் தன்னுடைய அப்பாவின் 3 நண்பர்களிடமிருந்து விடைபெற்று சென்று விட்டான். தங்களின் நண்பன் பாஸ்கர் இறந்து விட்டான் என்ற துக்கத்துடனும் தங்களின் நண்பனின் மகன் முகேஷை பார்த்த மகிழ்ச்சியுடனும் அங்கிருந்து கிளம்பிச் சென்றார்கள் அந்த 3 பேர்களும். இப்பொழுது அந்த 3 பேர்களையும் டேனியல் மற்றும் அன்வர் 3 நண்பர்களை சந்திக்க வந்த வருடக்கணக்கில் காத்திருக்காதீர்கள். நண்பர்களையும் உறவுகளையும் அடிக்கடி சந்தித்து கொண்டே இருங்கள். யாருடைய இறப்பு எப்போது வரும் என்று யாருக்குமே தெரியாது. உயிருடன் இருக்கும் வரை உறவுகளோடும் நண்பர்களோடும் மகிழ்ச்சியாக வாழ முயற்சி செல்லுங்கள். சுரேஷ்குமார் மித்ரன். இது உண்மையிலுமே அருமையாக இருக்குது. இந்த சிறுகதையை எழுதின திரு மித்ரன் அவர்களுக்கு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துகள். இந்த கதையை வந்து படிக்கும்போது நமக்கு ஒரு சின்ன ஸ்டோரியாக இருந்தாலுமே, ஆனால் ஒரு 30 வருஷம் கழித்து 4 நண்பர்கள் மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு 30 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதே 30 வருஷம் கழித்து 3 பேர் மட்டும் மீட் பண்ணுறாங்க, அதில் ஒருத்தர் இறந்துருக்காங்க அப்படிங்கும்போது அதை எப்படி எவ்வளோ அழகாக சுருக்கமாக சொல்லணுமோ அவ்வளோ தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதை கேட்கும்போதே நமக்கே ஒரு கண்களில் கண்ணீரும் வர வைக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியான சம்பவமாக தான் இருக்குது. இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் சிறுகதைகளில் மட்டும் இல்லை, இன்னுமே நிகழ்காலத்துலேயும் ஒரு சில இடங்களில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை நம்ம காது வழியாட்டியும் கண்கள் வழியாட்டியும் இணையதளத்தில் பார்க்கும்போது நமக்கே ஒரு ஆனந்தத்தை கிரியேட் பண்ணுது. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிந்தளவுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.